அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். ஓம் புச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேவ். ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கேம் சேஞ்சர் டிவி நேயர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 27 நட்சத்திரத்திற்கும் பலாபலன் பார்க்கலாம் வரிசையாக. 27 நட்சத்திரத்துல இரண்டாவது நட்சத்திரம் மேசராசியில் பரணி நட்சத்திரம். 4 பாதங்களுக்கும் ஒவ்வொரு குணம் உண்டுங்க. குடும்பத்தை அரவணைச்சு போகணும்னாவே இந்த பரணி நட்சத்திரத்தை சொல்லுவோம். பெண்கள் வந்து சொல்லுவாங்க பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளும் அப்படிம்பாங்க. ஆனா ஆண்களுக்கு சட்டுனவே திருமணம் நடக்காதுங்க. கலத்தர பாவகம் பாதிக்கும். நல்ல அனுபவமா நம்ம பார்த்ததுதாங்க. கிட்டத்தட்ட 25 வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பெண்களுக்கு ஒரு மாதிரியான பலன்கள் இருக்கும், ஆண்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். வேலை வாய்ப்பெல்லாம் கிடைச்சு நல்லா எல்லாமே செட்டில் அப்படிங்கும் போது திருமணம் ஆகாம ரொம்ப லேட் ஆகும். பெண்களுக்கு சீக்கிரமா சட்டுன்னு கல்யாணம் ஆயிரும். ஏன்னா ஏழாம் பாவகம் பார்க்கணும். இருந்தாலும் இந்த நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், மேசத்துடைய அதிபதி. அப்ப மேசத்துடைய அதிபதி எதுங்க? செவ்வாய். சுக்கிரனுடைய நட்சத்திரமா இருக்கனால ரொம்ப ஆசாபாசா இருக்கும். நிறைய ஆசை வைப்பாங்க, நிறைய லவ்வபிள் பர்சனா இருப்பாங்க, நல்லா சட்டுன்னு பழகுவாங்க, நிறைய விருந்தோம்பல், நல்ல சாப்பாட்டு பிரியரா இருப்பீங்க. எதையுமே நன்மை தீமை என்னன்ட்டு அலசி ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய தன்மை உங்களிடம் இயற்கையிலேயே இருக்குங்க. பரணி நட்சத்திரத்தை பாத்தீங்கன்னா குறியீடுனா முக்கோணம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் மரங்கள் விருட்சம் இருக்கு. இந்த அடுப்பு, பானை, யமதர்மன், இது மாதிரி விஷயமெல்லாம் வந்து பரணியில தான் விழும். துர்கா தேவி அம்பாள் வழிபாடு சிறப்பு. அவங்களுடைய துர்க்கை வழிபாடு, முருகன் வழிபாடு ரொம்ப சிறப்பும் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு. துரியோதனன் வந்து பிறந்த நட்சத்திரம், திருதராஷ்டிரர் பிறந்த நட்சத்திரம். தீமையை சட்டுன்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க. முன்கோபம் ஜாஸ்தியா இருக்கும். எதையுமே சட்டுன்னு வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் யோசிக்கக்கூடிய குணம் இயற்கையிலேயே உங்ககிட்ட இருக்குங்க. பரிகாரம் குலதெய்வத்தை நல்ல வழிபாடு எடுக்கணும். உங்க நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் இந்த பங்காளி சண்டை, இட பிரச்சனை, வாய்க்கா வரப்பு சண்டையில நிறைய வந்து போகும். பொதுவாக இந்த மாதிரி இடம், நிலம், பூமியோடைய பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அணையா விளக்கும்பாங்க. அந்த தீபம் அணையவே அணையாது. அந்த விளக்கு வாங்கி அந்த பாக்ஸோட வாங்கி நீங்க குலதெய்வத்துக்கு வைங்க, நல்லா இருக்கும். சாம்பார் சாதம், துவரம்பருப்பு அப்படிங்கக்கூடிய அமைப்புல போட்டு நீங்க ஒரு சாம்பார் சாதம் தானம் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது ஒரு மன திருப்தியை கொடுக்கும். நிறைய தான தர்மங்கள் செஞ்சாதான் நம்மளுடைய கர்ம வினை போகும். ஏன்னா இந்த புட் பாய்சன் வந்து உங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனை, புட் பாய்சன் வருங்க. வீட்டுல தென்னை மரம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு பயபக்தியோட இதை வளருங்க. மரம் வளர்க்கறத ஆசைப்படுவீங்க. பெட்ஸ் மேல ரொம்ப ஆசை வைப்பீங்க. ஆனா அதெல்லாம் வளர்க்கறதுக்கு சாத்தியமே வராது. மேக்சிமம் வீடு, வண்டி, வாகனம், யோகம் எல்லாம் உங்களுக்கு எப்பயுமே அமைஞ்சிரும். மனைவிக்கு பிறகு ஒரு வாழ்க்கை அமையும். அதே போல கலத்தனம் ஆண்கள் அப்படிங்கும் போது அப்படி, பெண்களா இருக்கும்போது கணவனுக்கு அப்புறம் கணவன் வீட்டை நல்லா வளர்ச்சி பண்ணி விட்டுருவாங்க. போற இடம் நல்லா இருக்கும். பெண்கள் வந்து அம்மா அப்பாவை விட போற வீடு வந்து இவங்களுக்கு சூப்பரா இருக்கும். மனைவி பேச்சையெல்லாம் கேட்டு நடக்கக்கூடியவங்க பரணி நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப கரும்புச்சாறு தானம் பண்ணுங்க. வீட்டுல மகிழ்ச்சி இருக்கணும், சுபகாரியம் நடக்கணும். உங்க நட்சத்திரத்தை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்குல நிறைய தானம் இருக்கு. அப்ப நீங்க சுக்கிரனுடைய தசாபுத்தியில தான் பிறந்திருப்பீங்க. அப்ப நீங்க கரும்பு சாறு வந்து தானம் பண்றது, வாராகி வழிபாடு எடுக்கிறது, பிரதோஷ வழிபாடு எடுக்கிறதுல சிறப்பா இருக்கும். சிவன் வழிபாடு நீங்க எடுக்கணும், முருகன் வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு. உடம்பு முடியலங்க, எனக்கு அடிக்கடி உடம்பு தொந்தரவுனா உடம்பு முடியாதவங்களை போய் நீங்க பாக்குறது நல்லது. வீட்டுல விவாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது சண்டை சச்சரவு அதை இதையும் மொன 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 மொனத்துக்கிட்டே இருப்பீங்க. சண்டைனா டக்குன்னு வந்து முன்னாடி நிப்பீங்க, என்ன அப்படிங்கிறது. சமரசம் பண்றவங்களோ இல்லையோ இன்னும் கொஞ்சம் ஏத்தி விட்டுட்டு போயிடுறது. அப்ப இந்த குணம், வேகமா பேசக்கூடிய குணம், படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும். அப்ப நீங்க வந்து இந்த உடம்பு தொந்தரவு உங்களுக்கு வருதுன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் ஆப்பிள் போட்டு ஜூஸ் போட்டு குடிங்க, அதை வாங்கி குடிங்க, நல்லா இருக்கும். உங்களுடைய விஷயத்துக்கெல்லாம் மூல நட்சத்திரக்காரங்களை வந்து நல்லா முதலீடா வச்சுக்கலாம், கூட ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கலாம். அன்னைக்கு நீங்க ஏதாவது வியாபாரமோ அல்லது தொழிலோ தொடங்கலாம். ஆஞ்சநேயர் கோயில் வழிபாடு எடுக்கலாம். இந்த கெட்டதெல்லாம் உங்களுக்கு மறையும், கெட்ட சக்தியெல்லாம் வராம இருக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க நீண்ட ஆயுள் நிறை செல்வம் எல்லாம் பெறதுக்கு ரொம்ப போராடக்கூடிய அமைப்பு பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். அப்ப இந்த சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் நீங்க வந்து பிறந்தவங்களுக்கு நீங்க தானம் தர்மம் கொடுக்கறது, ஒரு உடை தானமோ சாப்பாடோ இதெல்லாம் உணவெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறதா சூட்சுமம் இருக்கு. நிறைய எனர்ஜி உங்களுக்கு தேவைப்படும். ஆனா அதற்கான உழைப்புக்கான ஊதியம் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு தட்டு தடுமாற்றம் வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கு. ஒரு நட்சத்திரம்னு எடுத்தீங்கன்னா 1000 பாயிண்ட் சொல்லலாம். ஆனா நம்மளுடைய குணம் இருக்கு, நிறங்கள் இருக்கு, நம்மளுடைய தன்மைகள் இருக்கு. ஒவ்வொரு வயதோட்டத்திலையும் ஒவ்வொரு தசாபுத்தி மாற்றங்கள் உண்டு. இத்தனை நம்ம கணக்கீடு எடுக்கும் பொழுது நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம சொல்றோம். அப்ப நிறைய விஷயங்கள் இந்த 10 நிமிஷத்துல சொல்ல முடியாது. அதனால பரணி நட்சத்திரக்காரங்க விருந்தோம்பல் ரொம்ப இருக்கும். கொஞ்ச நாள் தான் வாடகை வீட்டுல இருப்பீங்க, அதுக்கப்புறம் வீடெல்லாம் மாறி சொந்த வீடு, நடுத்தர வயதில் நல்ல அமோகமா கார், வண்டி, வாகனம் இது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். வீட்டுல உங்க உறவுகள் அல்லது உங்க பிள்ளைங்க, உங்க நெருங்கிய உறவுகள் வந்து மருத்துவத்துறையில இருப்பாங்க. கண்டிப்பாக மருந்து சம்பந்தமான ஒரு டாக்டரா இருப்பாங்க, அல்லது ஒரு நர்ஸா வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். டீச்சிங் லைன்ல இருப்பாங்க, கௌரவமான துறை. அதே போல இந்த பியூட்டிஷியன் கலைத்துறையில ஏதாவது இசை, பாட்டு, கச்சேரி இந்த மாதிரி போறது, சினிமா துறையில இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பரணி நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க அல்லது உங்க வீட்டுல இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பரணி நட்சத்திரத்துல வந்து பெண்மணிகள் பிறந்திருக்க உங்களுக்கு தரமான வாழ்க்கை திருமணத்துக்கு பிறகுதாங்க. அதுவரையும் ஒரு மாதிரி இருக்கும். லவ் ஃபெயிலியர் நிறைய பேருக்கு வந்திருக்கும். லவ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையோ குடும்ப சூழ்நிலையோ உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சட்டுன்னு யாரையும் நம்ப மாட்டாங்க. ஏதாவது ஒண்ணு சொன்னாங்கன்னா அதுக்கு யோசிக்கிறேங்க, யோசனை புத்தி நிறைய இருக்கும். மனோதைரியம் வந்து கொஞ்சம் கம்மி தான். வீர தீர விளையாட்டு துறையில எல்லாம் ஜெயிக்கக்கூடியவங்க. மற்றபடி சூரியனோ செவ்வாவோ நல்ல விஷயமா இருந்தா, ஏன்னா பொதுவாகவே மேஷத்துல சூரியன் உச்சம், ஆனா இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஆசை நிறைய இருக்கும், அதை அனுபவிக்க முடியாது. அந்த குணம் இயற்கையிலேயே இருக்கும். முன்னோர்களோட யாராவது மனநிலை பாதிச்சவங்க இருப்பாங்க. உங்க தாத்தா பாட்டி வழியில அல்லது யாராவது உங்களுடைய பங்காளி வெளியில கூட முன்னோர்கள் பாதிப்பு இருப்பாங்க, யாராவது காணாம போயிருப்பாங்க, வீட்டுல காணாம போயிட்டு அப்புறமா திரும்பி வரக்கூடிய அமைப்பு இருக்கும். கூட்டு தொழில் பரம்பரையா நாங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டே இருப்போங்க. எங்க ஃபேமிலியில சித்தப்பா வீட்டுல இருப்பாங்க, பெரியப்பா வீட்டுல, அப்படி அந்த ஜாயிண்ட் ஃபேமிலியா வாழக்கூடிய அமைப்பு உங்க குடும்பத்துல இருக்கும் அப்படிங்கிறது. சில குடும்ப பிரச்சனை அல்லது உறவுகள்னால பிரச்சனை அப்படின்னா பச்சரிசி மாவிலை தோரணம் போட்டு துர்க்கை அம்மனுக்கு ஒரு அகல் தீபம் போட்டு நீங்க வழிபாடு எடுத்துக்கிட்டே வாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை எடுங்க, உங்களோட அந்த தோஷ நிவர்த்தி ஆகும். எப்பயுமே அம்பாளுக்கு நீங்க வந்து அபிஷேகத்துக்கு ஏதாவது பால், தேன் இது மாதிரி வாங்கி கொடுங்க, நல்லா இருக்கும். உங்களுடைய சுபகாரியம் நடக்கணும், உங்க வீட்டுல ஒரு கிரகப்பிரவேசம் நடக்கணும், வீடு கட்டணும், வீடு தோஷம் அவ்வளவாக இருக்காதுங்க. கண்டிப்பா பரணி நட்சத்திரம் எப்படியா இருந்தாலும் வீடெல்லாம் யோகமெல்லாம் அமைஞ்சுக்கும். திடீர் ஒரு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா பரணி நட்சத்திரக்காரங்க தான். அந்த பெண்கள்லாம் என்னன்னா அடுப்பிலேயே நீங்க நிறைய அந்த அடுப்படையிலேயே இருப்பாங்கம்பாங்க. நிறைய இன்ட்ரெஸ்டா சமைப்பாங்க, இன்ட்ரெஸ்டா வெரைட்டியா சாப்பிடணும்னு நினைப்பாங்க. ஹோட்டல்லாம் கொஞ்சம் விரும்பி போவாங்க. உங்க குணமே அதை தான் இருக்கும். அதே போல பக்கத்துல இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து கொடுக்கணும், வாங்கணும், இந்த மாதிரி நட்பு வட்டாரத்துல செலக்ட் பண்ணி பழகுவீங்க. அதே போல கடன் கொடுக்கறது வாங்குறது கவனமா இருப்பீங்க. ஒரு சில காலகட்டத்துல ஏதாவது ஒரு இழப்பை தாண்டி நீங்க வந்திருக்கக்கூடிய அமைப்பு ஆண்களா பிறந்திருக்க பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். வடகிழக்கு பகுதி வந்து வேப்ப மரம் இருந்தா உங்க வீட்டுக்கிட்ட நல்லதுங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யானையுடைய உருவப்படம் மண்ணிலையா இருக்கட்டும் மரத்திலையா இருக்கட்டும், இதை வாங்கி நீங்க பொம்மையா வச்சு பாருங்க, உங்களுடைய வாஸ்து குற்றம் அப்படிங்கிறது நீங்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வ வழிபாட்டை ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க போய் செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்கும். நிறைய சூட்சுமங்கள் இருக்குது, இருந்த முக்கியமானதை நம்ம உங்களுக்கு சொல்றோம். அதே போல உங்களுடைய கர்மா கோயில் 4 பாதங்கள் உடைய சுக்கிரனுடைய நட்சத்திரமான உங்களுக்கு என்னைக்கு நீங்க போகணும், 4 பாதமும் முதல் பாதத்தில பிறந்திருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரங்க கர்மா கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிர ஓரையில போகணும். நல்லா கேட்டுக்குங்க. உங்களுடைய சுக்கிர ஓரையில ஆவணி மாதம் பரணி நட்சத்திரம் அன்னைக்கு முதல் பாதம் பிறந்தவங்க திருத்தணியில இருக்கக்கூடிய வள்ளிமலை அந்த முருகனை போய் வழிபாடு எடுங்க, சிறப்பா இருக்கும். உங்களுடைய கர்ம தோஷம் போகும். அதே போல பரணி நட்சத்திரக்காரங்க இரண்டாம் பாதம் பிறந்தவங்க உங்களுக்கு கர்மா கோயில் பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய திருவள்ளுவர் வீரராகவ பெருமாள் புரட்டாசி மாதத்துல போயிட்டு வாங்க. மாதமும் நோட் பண்ணிக்கணும், உங்க நட்சத்திரமா இருக்கணும், சுக்கிர ஓரையா இருக்கும். இப்ப சுக்கிர ஓரை வந்து அன்னன்னைக்கு வரக்கூடியது வேற, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வேற. அப்ப ஓரைய நீங்க கேலண்டர்ல பாத்துக்கணும். இந்த மாதிரி பார்த்து கவனமா, இல்லாட்டி என்னோட டிஸ்பிளேல நம்பர் வருது, நீங்க தெரிஞ்சுக்கலாம். பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்க சுக்கிர ஓரையில, அதாவது ஐப்பசி மாதம் மதுரை மாவட்டத்துல இருக்கக்கூடிய அழகர் கோயில் அந்த சுவாமியை போய் தரிசனம் பண்ணிக்கிட்டுங்க. அவசியம் அங்க இருக்கிற ஆகம விதிப்படி என்னென்ன போடணும், மாலை வாங்கி சாத்துறது, நெய்வே தீபம் போடுறது, இதெல்லாம் நீங்க முறைப்படி செஞ்சுட்டு வாங்க.
அதே போல பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் கார்த்திகை மாதம் வரக்கூடிய அந்த நட்சத்திரம் அன்னைக்கு சுக்கிர ஓரையில திருப்போரூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லதே நடக்கும். என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ ஃபோன் பண்ணி எனக்கு கேளுங்க. உங்க தசாபுத்தியை பார்த்துட்டு அதற்கு தகுந்தாப்புல உங்களுடைய கோயில் பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம் எல்லாமே நம்ம விளக்கமா சொல்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.